வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அவர்கள் எழுதிய துணை தேடும் போது, அத்தியாயம் 5. காவேரி நர்மதா மேன்சன் என்ற கட்டிடத்தின் மூன்றாவது தளத்து பின்பக்கத்து ஃப்ளாட்டில் இருந்து வெளிப்பட்டாள் சாரதா. தோளில் பையும் கையில் பிரம்பு கூடையுமாக அவள் கடைக்கு கிளம்பியிருந்தாள். கதவை இழுத்து பூட்டிக்கொண்டு மெல்ல படி இறங்கி கீழே வந்தாள். யாருக்காவது உதவ மாட்டோமா என்ற பரோபகார சிந்தனையில் தவித்த அவளுக்கு கொஞ்ச நாளாக ஒரே சலிப்பு. யாருக்கும் அவளது உதவி தேவையில்லாதது போல அக்கம் பக்கத்தில் இருந்த அனைவரும் வாழ்ந்து கொண்டிருந்தனர். பத்திரிகைகள் தந்த பரபரப்பான செய்திகளை தவிர அவளது உதவியை கோரி யாரும் அவளை அணுகவில்லை. சாதாரணமாக அந்தி வேளையில் அந்த கட்டடம் சத்தத்தில் கிடுகிடுத்து போகும். ஆனால் இன்று குழந்தைகளின் கூக்குரலும் வேலையில் இருந்து வருவோரின் பேச்சுக்குரலும் காலடி வாசியும் அதிகம் கேட்கவில்லை போன்ற பிரமிப்பு அவளுக்கு. மெல்ல நடைபாதையில் நடந்து சதாசிவம் சாலைக்குள் நுழைந்தாள். அங்கே வழக்கம் போல மாலை நேர போக்குவரத்து நெரிசல் அதிகமாகவே இருந்தது. ஓரமாக நடந்து சென்று காய்கறி கூடைகள் பக்கம் சென்றவள் தன்மேல் மோதிக்கொள்ளும் வேகத்தில் வந்த பெண்ணை நிமிர்ந்து பார்த்தாள். நலமா அம்மா என்று விசாரித்து புன்முறுவலுமாக நின்ற அந்த இளம் பெண்ணை எங்கேயோ பார்த்திருக்கிறாளே. வயதின் கோளாறு. இப்போதெல்லாம் அவளுக்கு பார்த்த முகம் சற்றென்று ஞாபகத்திற்கு வருவதில்லை. நீ என்று அவள் கேட்கும் முன் அந்த பெண் முந்திக் கொண்டாள். வேணான் கோவில் வேலை பார்த்து கொண்டிருந்த மஞ்சுளா என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டாள் மஞ்சுளா. அந்த கம்பெனி மேனேஜர் சுந்தரத்தை பார்க்க போன போது மஞ்சுளாவின் அறிமுகமும் உதவியும் கிட்டியது நன்றாக ஞாபகத்துக்கு வந்தது. சாரதாவின் உதவியால் மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழத் தொடங்கியவர்கள் சீதா கோதண்டராமன் தம்பதிகள். அவர்கள் அரபு நாட்டில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் ஒவ்வொரு ஆண்டும் சாரதாவின் பிறந்த நாளுக்கு ஏதாவது ஒரு பொருளை பரிசாக நண்பர்கள் வசம் அனுப்பி கொண்டிருந்தார்கள். இந்த முறை ஒரு அழகான கைப்பையை அவர்களுக்கு தெரிந்த நண்பர்கள் மூலம் அனுப்பியிருந்தார்கள். பையை சென்னை வரை கொண்டு வந்த நண்பருக்கு சாரதாவின் முகவரியை தேடி கொடுத்து போக நேரம் இருக்கவில்லை. இருவருக்கும் தெரிந்திருந்த நண்பர் சுந்தரத்திடம் அவர் கொடுத்துவிட்டு போயிருந்தார். சுந்தரம் தொலைபேசியில் அந்த செய்தியை சொன்னதும் நேரில் வாங்கி போக சாரதா வேணான் கோவிற்கு வந்திருந்தாள். சாரதாவிற்கு உடனடியாக நன்றி தெரிவித்து கடிதம் எழுதும் பழக்கம் உண்டு. ஒரு கடிதத்தை இப்போவே எங்கள் கணக்கர் யாரையாவது விட்டு டைப் அடித்து தர சொல்றேன், இருங்கள் என்று சுந்தரம் கூறிவிட்டு மஞ்சுளாவை அறிமுகப்படுத்தினார். அவசரமாய் உங்களுக்கு ஒரு கடிதம் டைப் அடித்து தந்து உதவணும், சீக்கிரம் செய்து கொடு உத்தரவிட்டார். அப்பொழுது ஏற்பட்ட தொடர்பு. வேலை பார்க்கும் இளம் பெண்களை கண்டாலே சாரதாவுக்கு அனுதாபம். விசாரிப்பு செய்த போது மஞ்சுளாவின் காதல் விவகாரம் லேசாக தெரிந்தது. தன்னுடைய பிளாட்டுக்கு அவளை அழைத்து சென்று தேநீர் வழங்கி உபசரித்தாள்.
மஞ்சுளாவின் காதல் கல்யாணத்திற்கு உற்சாகம் தந்தவள் சாரதா தான். நீ எப்படியம்மா இருக்க? சாரதாவின் கண்கள் மஞ்சுளாவின் மேல் பரவின. வெகு நேரம் அலைந்து திரிந்தவள் போல கூந்தல் கலைந்து புரள முகம் வாடி காணப்பட்டாள் அவள். வேலையை விட்டுட்டு இப்போ வீட்டோட சுகமா குடும்பம் நடத்திட்டு தானே இருக்க? தும்பை விட்டு வாழை பிடிக்கும் கதையாக இப்போ நான் விட்ட வேலையை தேடி கொண்டிருக்கேன். அத்துடன் வேலை செய்யும் பெண்கள் விடுதியில் எதிலையாவது இடம் கிடைக்குமா என்று அலைகிறேன். உங்களுக்கு தெரிந்த விடுதி எதிலையாவது எனக்கு இடம் பிடித்து கொடுத்து உதவ முடியுமா? கேட்டவளின் குரல் கரகரத்தது. மஞ்சுளாவை சாரதா உற்று பார்த்தாள். விழிகளில் திரண்ட கண்ணீரும் முகத்தில் பரவி நின்ற துயரமும் அவளுக்கு ஆயிரம் கதைகளை சொல்லின. அப்படியானால் நீ புக்ககத்தில் இருக்கவில்லையா? என்ன ஆச்சு? சாரதா அனுதாபத்துடன் விசாரித்தாள். அது ஒரு பெரிய கதை அம்மா, பார்த்த இடத்தில் சொல்லி மாளாது பெருமூச்சிருந்தாள் மஞ்சுளா. உனக்கு மறுப்பு இல்லைனா கொஞ்சம் என்னோட கூடவா, பேசிக்கொண்டே நடந்து காய்கறி வாங்கி கொண்டு எனது ஃப்ளாட்டுக்கு போய் சேரலாம். உனக்கு நான் ஏதாவது உதவ முடிந்தால் கண்டிப்பாக செய்கிறேன். முதல் முதலாக உங்களை நான் சந்தித்து தொடர்பு கொண்ட போது கல்யாணம் என்ற பிரச்சனைக்கு வழி காண முடியாது திண்டாடி கொண்டிருந்தேன். அப்போ எனக்கு நீங்கள் கொடுத்த ஆலோசனை துணிவை கொடுத்தது. இப்போ நான் தனியாக வாழ வேண்டிய நிர்பந்தம் வந்துவிட்டது. இதுக்கும் நீங்கள் தான் எனக்கு யோசனை சொல்லி தெம்பு ஊட்டணும். மேலே பேச முடியாது திணறினாள் மஞ்சுளா. கவலைப்படாத, தைரியத்தை இழக்காத என ஆறுதல் சொன்ன சாரதா விரைவாக தன் வேலையை முடித்து கொண்டாள். அவர்கள் வீட்டுக்கு திரும்பிய போது பொழுது நன்றாக அமிழ்ந்து இருள் பரவ தொடங்கிவிட்டது. சாரதா கதவை திறந்து கூடையை ஒரு பக்கம் வைத்துவிட்டு விளக்குகளை எரியவிட்டாள். பின்னர் வாயிற்கதவை அடைத்துவிட்டு மஞ்சுளாவை ஒரு நாற்காலியில் அமர சொல்லி பணித்தாள். உன் முகத்தை பார்த்தால் எதுவும் சாப்பிடவில்லை போலிருக்கு. கைகளை கழுவி கொண்டு வந்து சாப்பிட உட்கார். கொஞ்சம் சப்பாத்தியும் குருமாவும் செய்து வச்சுட்டு தான் வெளியே கிளம்பினேன். முதலில் சாப்பிடு, பிறகு பிரச்சனைகள், சரிதானே என்று மெல்ல சிரித்தாள். பகல் முழுவதும் வேலைக்கு போகும் பெண்கள் விடுதிகளில் இடம் தேடி அலைந்து ஏமாந்து சோர்ந்து விட்டிருந்தாள் மஞ்சுளா. அருகில் இருந்தது ஒரு டீ கடையில் தேநீர் மண்ணும் வாங்கி சாப்பிட வந்து கொண்டிருந்த போதுதான் சாரதாவின் சந்திப்பு கிடைத்தது. மஞ்சுளா உப்புக்கு கூட மறுக்காது உடனே சாப்பிட உட்கார்ந்து விட்டாள். அத்தனை பசி. அம்மாவை போன்ற கனிவான குரலில் உபசரித்த சாரதாவிடம் எல்லாவற்றையும் சொல்லிவிட வேண்டும் என்ற ஆர்வமும் ஏற்பட்டது. சாப்பிட்ட பிறகு இருவரும் அறைக்குள் வந்தனர். மூடி மறைக்காது எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு துக்கம் தாங்காது ஒரு மூச்சு அழுது விட்டாள் மஞ்சுளா.
சாரதா எழுந்து அவள் அருகே சென்று முதுகை மெல்ல தட்டினாள். அழுது மூளையை குழப்பிக் கொள்வதை விட துணிவாக இந்த பிரச்சனைக்கு நீ தீர்வு காண முயல வேண்டும். கவலைப்படாதே, உனக்கு நான் உதவுகிறேன் என்று ஆறுதலாக சொன்னாள். கண்ணீரை துடைத்து கொண்டாள் மஞ்சுளா. மாமியார்கள் தான் கொடுமை செய்வார்கள் என்பது பிரசித்தம். என் வரை மாமனாரே இப்படி நடந்து கொள்வது விசித்திரமான சம்பவம் இல்லையா? உலகத்தில் ஒன்றுமே விசித்திரமில்லை, கேட்டறியாத கதையும் அல்ல. இப்படியும் சிலர் இருக்கிறார்கள். நகையும் பணமும் காணாமல் போனதை பற்றி உன் மாமனார் போலீஸில் புகார் செய்திருப்பார் என்று நினைக்கிறாயா? மாமனார் என்னை அவமானப்படுத்த கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார். கட்டாயம் இந்நேரம் புகார் செய்திருப்பார். ரொம்ப நல்லதா போச்சு. நாளைக்கே நான் என் நண்பர் மகன் ரங்கனுக்கு போன் செய்து விசாரிக்கிறேன். ரங்கன் சென்னையில் தான் போலீஸ் அதிகாரியாக வேலை பார்க்கிறான். எனக்கு பல விதத்திலும் உதவியாக இருக்கிறான். சரி, நாளைக்கு காலை 10 மணி அளவில் நீ இங்கே வந்து சேர். ஒரு சமயம் ரங்கன் இங்கே என்னை பார்க்க வரக்கூடும். அவனிடம் நேரே இதையெல்லாம் சொன்னால் கட்டாயம் ஏதாவது உதவி கிடைக்கும் என்றாள் சாரதா. நன்றி கூறிவிட்டு வெளியே வந்த மஞ்சுளா ஆட்டோ ஒன்றை பிடித்து கொண்டு வீட்டிற்கு திரும்பினாள். வாசலிலேயே அப்பா கரும்பூனையாக முகத்தை கடுத்து கொண்டு நின்றார். இருட்டி போச்சு. இளம்பெண் வெளியே போனால் நேரத்தோடு வீட்டுக்கு திரும்ப வேண்டாமா? சிடு சிடுத்தார். ஆமா மஞ்சுளா, இருட்டுறதுக்கு முந்தி வந்துடக்கூடாதா? அப்பா வாசலுக்கும் உள்ளுக்கும் 1000 அடி நடந்துட்டார். காலம் கேட்டு கிடக்கலையா? அம்மா ஆதங்கத்துடன் கேட்டாள். தொடர்ந்து தங்க இங்கே இடம் கிடையாதுன்னு சொல்லிவிட்ட பிறகு அப்பாவுக்கு என்னை பற்றி ஏன் கவலை? புக்ககத்திலும் இல்லாமல் பிறந்த வீட்டிலும் வாழ முடியாது. நாளைக்கு நான் நடுத்தெருவில் நிற்க போறேனே, அப்போ இந்த அப்பா என்ன செய்ய போறார்? சீற்றத்துடன் கேட்டாள் மஞ்சுளா. உள்ளே வந்த அப்பாவின் காதுகளில் அது பற்றிவிடவே கோபத்தில் அவர் கொதித்து போனார். அப்போ கதையே வேற, ஒரே அடியா தலை மூழ்கி விடுவேன். இப்போ என் வீட்டில் இருப்பது தானே இந்த தவிப்பு. இப்படி வாய் கொழுப்பா பேசுறேனே, இந்த தகையையும் தொட்டிருக்க மாட்டேன்னு என்ன நிச்சயம்? அப்பா உருவினார். ஏன் அத்தோட நிறுத்திட்டீங்க? என் நாத்தனார் கட்டின கதையையும் நீங்க நம்புறதாக ஏன் சொல்லக்கூடாது? யாரோ ஒரு இளைஞனோட எனக்கு கள்ள தொடர்புன்னு அவள் சுமித்தின பழியும் உண்மையா இருக்கலாம் இல்லையா? கோபமும் துயரமாக வெகுண்டாள் மஞ்சுளா. என்ன இழவோ, படிக்க வச்சு வேலை வாங்கி தந்து உனக்கு ஒரு சுதந்திர வாழ்க்கை அமைச்சு கொடுத்தேன். நீயே உனக்கு குழியை வெட்டிக்கிட்ட, எதிர்த்து வாயாட தெரிஞ்சிருக்க, அதுக்கு மட்டும் குறைச்சல் இல்லை. இந்த வாயால தான் நீ இப்போ வாழா வெட்டியா வந்து நிற்கிறேன். அப்பா இறைந்தார். அப்பா ஏதோ ஆதங்கத்திலே சொல்றார், அதை மனசுல வச்சுக்காத. எழுந்திரி, ஒரு வாய் சாப்பிட்டு விட்டு படுத்துக்கோ. உன்னை பார்த்தால் ரொம்ப களைச்சி போய் வந்திருக்காப்புல தெரியுது. அம்மா பரிவுடன் சொன்னாள். நான் வெளியிலேயே சாப்பிட்டு விட்டேன் என்று சுருக்கமாக பதில் கொடுத்துவிட்டு பாயை விரித்து கொண்டு படுத்து விட்டாள். மஞ்சுளா இரவு முழுவதும் துயரத்திலே துவண்டு உறங்காது பாயில் புரண்டு கொண்டிருந்தாள். மறுநாள் காலை குறித்த நேரத்திற்கு சாரதாவின் குடியிருப்பை தேடிக்கொண்டு வந்துவிட்டாள். சிறிது நேரத்திற்குள் ரங்கன் காவல் நிலைய உடுப்புடன் கம்பீரமாக கதவை தட்டினான். அவனை அன்புடன் வரவேற்ற சாரதா மஞ்சுளாவை அறிமுகப்படுத்தி நடந்ததை விவரமாக சொன்னாள். இவர்கள் வசிக்கும் இடம் எங்கள் பாதுகாப்பு பகுதியில் இருப்பது நல்லதாக போச்சு. அம்மா, இது மாதிரியான பிரச்சனைகள் உங்ககிட்ட மட்டும் அடிக்கடி ஏன் வருது? அதிசயமா இருக்கு, சிரித்தான் ரங்கன். அதிசயம் ஒண்ணுமே இல்லை. நமக்கு என்ன என்று இந்த காதில் வாங்கின சங்கதியை அந்த காதில் நான் விடுற பழக்கம் இல்லை. இது ஒரு பெண்ணிற்கு ஏற்பட்டிருக்கும் பிரச்சனை. தீர்வு காணும் வகையில் நாம் எந்த விதமா உதவ முடியுமான நான் செயல்படுறேன். அதனாலே ஊரில் நடக்கிற அத்தனை சங்கதியிலும் நான் தலையிட்டு குழப்புறதை போல உனக்கு மலைப்பா தெரிகிறது இல்லையா? புன்னகைத்தாள் சாரதா. உங்களைப் போல நிறைய பேர் சமூகத்தில் இருந்தால் பெண்களுக்கு பெரிய ஆதரவு தான். நிறைய பேர் இருக்காங்க பெண்களுக்கு இழைக்கப்படும் பல அவலங்களுக்கும் போர்க்குடி தூக்குறாங்க. அவர்கள் முன்னால் என் பங்கு ஒரு துளிக்கு சமம். பல துளிகள் சேர்ந்தால் பெரும் வெள்ளம் இல்லையா? ரங்கன் சிரித்தான். ஒரு பெண் மற்றொரு பெண்ணுக்கு இழைக்கப்படும் கொடுமையை பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது. எந்த வயதிலும் தன்னால் ஆன உதவியை செய்ய தயங்கக்கூடாது என்பது என் கொள்கை. சாரதா புன்னகைத்தாள். ரங்கன் விடை பெற்று கொண்டு போன சிறிது நேரத்தில் சாரதாவை தொலைபேசியில் அழைத்தான். இன்று காலை தியாகேசன் என்பவர் தம் வீட்டில் காணாமல் போன நகை, பணம், நகை முதலியவற்றை குறித்து ஒரு புகார் கொடுத்துவிட்டு போயிருக்கிறார். அவர்தான் அந்த பெண்ணின் மாமனார் என நினைக்கிறேன். ஆமாம் ரங்கா, அவரேதான் என்று பரபரத்தாள் சாரதா. தொலைபேசியின் மறுமுனையில் நான் கவனித்துக் கொள்கிறேன், கவலையை விடுங்கள் என்று ரங்கன் உறுதியாக சொன்னதும் சாரதா முகமலர்ந்து போனாள். வருத்தப்படாதே மஞ்சுளா, உன் பிரச்சனைக்கு விரைவில் தீர்வு கிடைத்துவிடும். ரங்கன் ரொம்ப கெட்டிக்காரன், எனக்கு பல சமயங்களில் கை கொடுத்திருக்கிறான் என்றாள் உற்சாகத்துடன். அன்று மாலை நேதாஜி சாலையிலிருந்து உள்ளே ஓடிய துளசிங்கன் தெருவில் பெட்டி போல் தெரிந்த கடையின் முன் பக்க திண்டின் மேல் நிம்மதியாக சாய்ந்து கொண்டிருந்தார் மதனமோகன். சின்னஞ்சிறு கடை, ஆனால் எக்கச்சக்கமான அடகு வியாபாரம். குதப்பி கொண்டிருந்த வெற்றிலை சாற்றை துப்ப குனிந்தவர் திடுக்கிட்டு நிமிர்ந்தார். நல்ல வேளை என் மேலே துப்பாமல் விட்டீங்களே, சிரித்தபடி ரங்கன் வந்து நின்றதை கண்ட அவரது அடி வயிற்றிலே சில்லென்றதொரு உணர்வு ஏற்பட்டது. அந்த வட்டாரத்திலே அவரது கடை பல சங்கதிகளுக்கும் பிரசித்தமாக இருந்ததால் காவல்துறையினரின் வருகையும் அதிகமாகவே இருந்தது. கைகளை கூப்பி காவி ஏறிய பற்களை காட்டி வரவேற்றார் மதன் மோகன். ரொம்ப நாளாச்சு, உட்காருங்க, தாகத்துக்கு ஏதாச்சும் கலர் என்று ஆரம்பித்தவரை வேடிக்கையாக பார்த்து முறவழித்தான் ரங்கன்.
உட்காரவும் கலர் சாப்பிடவும் வரலை நான் என்பது உங்களுக்கு தெரியும். நேத்தோ முந்தானாலோ உங்ககிட்ட டிஎம் என்ற ஆங்கிலத்திலே பெயர் பொறிக்கப்பட்ட 2 குத்து தங்க சங்கிலி விலைக்கு வந்திருக்கணுமே, அதட்டலாக கேட்டார். பறக்க பறக்க விழித்தார் மதன் மோகன். அப்படியா, இருங்க கவனிக்கிறேன் என்று கைகையும் காலையும் ஆட்டிக்கொண்டு எழுந்தார். அதுக்குள்ளே உருக்கி இருக்க மாட்டீங்க. போலீஸ் விசாரிப்பு செய்துக்கிட்டு இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். 10 நாள் கழிச்சு பார்த்துக்கலாம்னு பத்திரமா வச்சிருப்பீங்க. ரங்கன் சிரித்த போது அவர் முகம் சுருங்கி போனார். தமது சட்டை பையில் இருந்த சாவி கொத்தை எடுத்து இரும்பு பெட்டியை திறந்தார். தட்டொன்றில் குவியலாக வைக்கப்பட்டிருந்த நகைகளை கலைத்தார். ஆமாம், நேற்று தான் விலைக்கு வந்தது, வாங்கி வச்சிருக்கேன் என்றபடி சங்கிலியை ரங்கனிடம் நீட்டினார். இந்த நகையை என்னிடம் ஒப்படைச்சிட்டு விற்றவன் பெயரை சொன்னால் உங்களுக்கு நிம்மதி, எனக்கு மேலே வேலையை தொடர எளிதா இருக்கும். ரங்கனது சிரிப்பில் தெரிந்த கடுமையை அவர் உணராமல் இருக்கவில்லை. பழக்கமானவன்தான், ஆனால் இது திருட்டு பொருள்னு நான் நினைக்கவே இல்லை. பாவம் வேலை இல்லாது தீண்டாடினான். அம்மாவோட நகையை விற்க வந்திருக்கான்னு ரொம்ப பரிதாபப்பட்டு, போதும் கதை, அவன் பேரு முகவரி எல்லாத்தையும் விவரமாக கொடுத்துடுங்க. இன்ஸ்பெக்டர் சார், நான் ஒரு பாவமும் அறியாதவன். இப்போ எல்லாம் யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு புரியலை. எல்லாத்துக்கும் பயந்து கொண்டு உட்கார்ந்தால் எங்கள் வயிற்று பிழைப்பு நடக்க வேண்டாமா? கேட்டபடி நகையை ஒரு பிளாஸ்டிக் பையில் போட்டு கொடுத்தார். வாங்கி கொண்டதற்கு ரசீதும் கொடுத்ததாக ஒரு கடிதமும் மாற்றி கொண்டார்கள் இருவரும். மறுநாள் காலை சோமு அலுவலகத்திற்கு கிளம்பி கொண்டிருந்த சமயம் வாயில் அழைப்பு மணி வலுவாக ஒலித்தது. 2 நாளாக மஞ்சுளா இல்லாத வீட்டு நிர்வாகம் கலகலத்து விட்டிருந்தது. பாலை கூட ஒழுங்காக காய்ச்சி இறக்க தெரியாத பொங்கு விட்டு வீட்டை நாரடித்து கொண்டிருந்த மகளின் பொறுப்பில்லாத தனத்தை கண்டு தியாகேசன் உள்ளூர வெகுண்டு போயிருந்தார். நேரத்திற்கு காப்பி கூட கிடைக்காத நிலை அவரது எரிச்சலை அதிகமாக்கி விட்டது. யாரது அது காலை வேளையில் வந்து கழுத்தறுக்கிறது? உரிமையப்படி கதவை திறந்தார் தியாகேசன். வெளியே நின்ற அந்த வயதான பெண்மணியை அவர் முன்பின் பார்த்ததே இல்லை. நான் உள்ளே வரலாமா? உங்களிடம் முக்கியமான ஒரு சங்கதியை பற்றி பேச வந்திருக்கிறேன் என்றாள் வந்தவள். என் மகன் ஆபீஸுக்கு கிளம்பிட்டு இருக்கான். மகள் கல்லூரிக்கு புறப்படுற நேரம். இந்த நேரம் வந்து என்னம்மா இது தொந்தரவு? சிடுசிடுத்தபடி வழியை விட்டு நகர்ந்தார். அவர்கள் இருவரும் இருக்கும்போதுதான் பேச வேண்டும். உங்க பெண் விமலாவை கூப்பிடுங்கள் என்றாள் அவள். கோபத்துடன் வெறித்தார் தியாகேசன். நீங்கள் யாருன்னு சொல்லாமல் என்னென்னவோ அதிகாரம் பண்றீங்களே, எரிச்சலோடு கேட்டார். என் பெயர் சாரதா. நான் ஒரு சமூக சேவகி. காலங்கர்த்தாலே ஏதாவது நிதி திரட்ட கிளம்பியிருக்கீங்களாம்மா? எங்களுக்கு ரொம்ப வேலை இருக்கு. தயவு செய்து போய்விட்டு பிறகு வாங்கோ. சோமு கோபத்தை அடக்கி கொண்டு அதட்டினான். உங்கள் வீட்டில் நடந்த திருட்டை பற்றின சங்கதி. உங்கள் பெண்கிட்டே ஒரு சங்கதியை விசாரிக்க வந்திருக்கிறேன். எங்கள் வீட்டு திருட்டுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்? போலீஸ் அல்லவா அதை பற்றி விசாரிக்கணும். இது என்ன கதை? திகைப்படைந்து போன தியாகேசன் உரிமினார். நான் காவல்துறை அதிகாரிகளுக்கு உதவியாக இதை செய்கிறேன். உங்கள் மகள் விமலாவை கூப்பிடுங்கள் என்று சாரதா பிடிவாதமாக சொல்லிக்கொண்டு நின்றாள்.